சத்திய வேதம் பக்தரின் கீதம் சுத்தர்கள் போற்றும் பாதையின் தீபம் உத்தம மார்க்கம் காட்டும் சத்திய வேதம்.
கர்த்தருக்குள் அன்பானவர்களே, வேதாகம கேள்வி பதில் 22ஆம் நிகழ்ச்சிக்கு உங்களை அன்புடன் அழைக்கிறேன். தொடர்ந்து நீங்கள் பதிலை எழுதி அனுப்பி வருவதற்காக நான் கர்த்தருக்கு நன்றி சொல்கிறேன். ஆதியாகமம் 20வது அதிகாரத்தில் கேள்வி பதில்கள். கேள்வி எண் 1, ஆபிரகாம் எங்கே குடியேறி தங்கினான்? காதேசுக்கும் சூருக்கும் நடுவாக குடியேறி கேராரிலே தங்கினான். கேள்வி எண் 2, கேராரில் ஆள் அனுப்பி சாராளை அழைப்பித்தவன் யார்? கேராரின் ராஜாவாகிய அபிமெலேக்கு. கேள்வி எண் 3, நீ எனக்கு விரோதமாக பாவம் செய்யாதபடிக்கு உன்னை தடுத்தேன் என்று யார் யாரை பார்த்து சொன்னார்? தேவன் அபிமெலேக்கு ராஜாவை பார்த்து சொன்னார். கேள்வி எண் 4, தேவன் அவன் ஒரு தீர்க்கதரிசி என்று எவனை குறிப்பிட்டார்? ஆபிரகாமை குறிப்பிட்டார். கேள்வி எண் 5, ஆபிரகாம் என்ன நினைத்து சாராளை தன் சகோதரி என்று சொன்னான்? அவ்விடத்தில் தெய்வ பயம் இல்லை என்றும் அவனுடைய மனைவி நிமித்தம் அவனை கொன்று போடுவார்கள் என்றும் அவன் நினைத்தான். கேள்வி எண் 6, அபிமெலேக்கு சாராளை ஆபிரகாமிடத்தில் ஒப்புவித்ததோடு கூட என்ன கொடுத்தான்? அபிமெலேக்கு ஆடுகளையும் ஆடு மாடுகளையும் வேலைக்காரரையும் வேலைக்காரிகளையும் ஆபிரகாமுக்கு கொடுத்தான். கேள்வி எண் 7, சாராள் நிமித்தம் கர்த்தர் அபிமெலேக்கு வீட்டில் என்ன செய்திருந்தார்? அபிமெலேக்குடைய வீட்டாரின் கர்ப்பங்களை எல்லாம் அடைத்திருந்தார். கேள்வி எண் 8, ஆபிரகாம் தேவனை நோக்கி வேண்டிக் கொண்ட பொழுது தேவன் என்ன செய்தார்? தேவன் அபிமெலேக்கையும் அவன் மனைவியையும் அவன் வேலைக்காரிகளையும் குணமாக்கி பிள்ளை பெறும்படி அனுக்கிரகம் பண்ணினார். அனைத்து கேள்விகளுக்கும் சரியான பதிலை அளித்தவர்கள்: 1 சகோதரர் சந்தான கிருஷ்ணன் சென்னை, 2 சகோதரி சுந்தரி ரங்கநாதன் சேலம், 3 சகோதரி சுபா ஐசக் சேலம், 4 சகோதரி புனிதா ஜெயின் சாந்தகுமாரி ரங்கநாதன் சேலம், 5 சகோதரர் செல்வன் எட்டு வீட்டு காலவிலை கடையல் குமரி மாவட்டம், 6 சகோதரி தேவி டேவிட் சேலம், 7 சகோதரி மணிமேகலை மனோகரன் சென்னை, 8 சகோதரி சாந்தகுமாரி ராஜன் தேவநேசன் சேலம். 9 சகோதரி கிருபா சாரா சங்கரன் கோவில். 10 டாக்டர் அக்னஸ் ஸ்டீஃபன்சன் திருநெல்வேலி. 11 சகோதரி சௌரியம்மாள் ஜார்ஜ் சேலம். 12 சகோதரி நின்னா எலிசபெத் சென்னை. 13 சகோதரி தன்சுபா சென்னை. 14 சகோதரி அரசம்மாள் ராஜகோபால் திருச்செந்தூர் தூத்துக்குடி. 15 சகோதரி ஜான்சி ஜேக்கப் திருச்சி. 16 சகோதரி எஸ்தர் பால் சென்னை. 17 சகோதரி கிரேஸ் ஜெயந்தி சென்னை. 18 சகோதரி எம் ராணி நவீன் மும்பை மகாராஷ்டிரா. 19 சகோதரி நவோமி இளங்கோவன் சேலம். 20 சகோதரி லவ்லின் கெத்சியால் சேலம். 21 சகோதரி சாந்தா பத்மா சேலம். 22 சகோதரர் தேவன்பு காட்பாடி. 23 சகோதரி லில்லி ஜோயல் மலேசியா. 24 சகோதரி ஸ்டெல்லா மேரி சென்னை. அனைத்து கேள்விகளுக்கும் சரியான பதில் அளித்த அருமையான சகோதரர்களுக்கு என் அன்பின் வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன். என்னுடைய வாட்ஸ்அப் எண்ணுக்கு அநேக குரூப்புகள் மற்ற செய்திகள் வருவது நிமித்தமாக சில சமயங்களில் நான் ஒருவேளை உங்களுடைய பெயரை விட்டிருப்பேனானால் தயவுசெய்து என்னை மன்னித்துக் கொள்ளுங்கள். ஒருவேளை நான் பார்க்காமல் தவறியிருப்பேனானால் உடனடியாக எனக்கு நீங்கள் நினைவுபடுத்துங்கள், அதை நான் சரிப்படுத்தி போட்டு விடுகிறேன். முடிந்தவரை அவ்விதமாக தவறாமல் பார்த்து நான் செய்யும்படியாகவே முயற்சிக்கிறேன். ஆனாலும் சில சமயங்களில் அவ்விதமாக தவறுகள் ஏற்படுமானால் அவருடைய எனக்கு தெரியப்படுத்திக் கொள்ளும்படியாக கேட்டுக்கொள்கிறேன். ஆதியாகமம் 21வது அதிகாரம். கேள்வி எண் 1. ஆபிரகாம் தனக்கு சாராள் பெற்ற குமாரனுக்கு என்ன பெயரிட்டான்? கேள்வி எண் 2. ஈசாக்கு பிறந்தபோது ஆபிரகாமின் வயது என்ன? கேள்வி எண் 3. யாரை சாராள் சுதந்திரவாளியாய் இருப்பதில்லை என்று சொன்னாள்? கேள்வி எண் 4. கர்த்தர் யாருடைய சத்தத்தை கேட்டார்? கேள்வி எண் 5. யாரை தேவன் பெரிய ஜாதி ஆக்குவேன் என்று சொன்னார்? கேள்வி எண் 6. தேவதூதன் வானத்திலிருந்து ஆகாரை கூப்பிட்டு என்ன சொன்னான்? கேள்வி எண் 7. தேவன் ஆகாரின் கண்களை திறந்த பொழுது அவள் என்னத்தை கண்டாள்? கேள்வி எண் 8. அபிமெலேக்கும் அவன் சேனாபதியும் ஆபிரகாமை நோக்கி என்ன சொன்னார்கள்?
சத்திய வேதம் பக்தரின் கீதம் சுத்தர்கள் போற்றும் பாதையின் தீபம் உத்தம மார்க்கம் காட்டும் சத்திய வேதம்.
கேள்வி எண் 9. யார் இருவரும் அவ்விடத்தில் ஆணையிட்டுக் கொண்டபடியால் அந்த இடம் பெயெர்செபா எனப்பட்டது? கேள்வி எண் 10. ஆபிரகாம் எதை உண்டாக்கி கர்த்தருடைய நாமத்தை தொழுது கொண்டான்?
நீங்கள் பதிலை அனுப்ப வேண்டிய கடைசி தேதி 16/3/2025. நீங்கள் வாட்ஸ்அப்பில் நேராக டைப் செய்தோ அல்லது ஒரு தனி தாளிலே பதிலை எழுதி ஃபோட்டோ எடுத்தோ அனுப்பலாம். நீங்கள் அனுப்ப வேண்டிய வாட்ஸ்அப் எண் 9842767184. கர்த்தர் தாமே உங்களோடு கூட இருந்து உங்களையும் உங்கள் குடும்பத்தையும் காத்து வழிநடத்துவாராக. நன்றி.